வணக்கம். நேற்று அகமதாபாத்லேருந்து லண்டன் போன ஏர் இந்தியா பிளேன் கிராஷ் ஆயிடுச்சு. டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலேயே கீழே விழுந்து வெடிச்சிருச்சு. அதான் நேற்று பிரேக்கிங் நியூஸ். மிகவும் ஒரு துயரமான ஒரு செய்தி. அந்த செய்தியிலேருந்து என்னால் மீண்டு வரவே முடியலை. எத்தனை பேர் எவ்வளோ கனவுகளோடு வந்துட்டு அவங்க வாழ்க்கையில் இருந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ஸோ லைஃப் எவ்வளோ அன்பிரடிக்டபிள் அப்படின்றது இந்த விஷயத்தை பார்க்கும்போது தெரியுது நண்பர்களே. அதனால் வாழ்க்கையில் வாழக்கூடிய அந்த தருணத்தில் எந்தவித சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் நிம்மதியாக, அமைதியாக, சந்தோஷமாக வந்துட்டு வாழ்ந்துட்டு போயிடணும். அடுத்து நம்மளுக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை தள்ளி போட்டுறக்கூடாது. ஸோ அதான் முக்கியமாக நான் சொல்ல வரேன். இப்போ நேற்று வரைக்கும் இந்த ஏர் இந்தியா பிளேன் கிராஷ் ஆனதான் பிரேக்கிங் நியூஸ். ஆனால் இன்னைக்கு இஸ்ரேல் ஈரான் மீது நிகழ்த்தின ஒரு மாபெரும் தாக்குதல் எல்லாத்தையுமே டோட்டலாக டைவர்ட் பண்ணிடுச்சு. நேற்று வரைக்கும் ஒரு பூயிங் பிளேன் வந்து எப்படி டேக் ஆஃப் பண்ணோன்னே கிராஷ் ஆச்சு அப்படின்னு அதை பற்றின பரவலான பேச்சு, பூயிங் நிறுவனத்தினுடைய அந்த பங்குகள் வீழ்ச்சி அடைஞ்சுது. ஸோ இப்படி இருந்தது. ஆனால் இன்னைக்கு காலையில், வெள்ளிக்கிழமை காலையில் இஸ்ரேல் வந்து ஈரான் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை, ஒரு மாபெரும் தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதல் நிகழ்த்த போகிறாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தது. ஆனால் எதிர்பார்க்கப்பட்டதை விட அந்த தாக்குதலினுடைய அந்த வீரியம், அந்த லெவல், மேக்னிடியூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது மிகவும் படு பயங்கரமாக வந்து இருந்திருக்கு நண்பர்களே. இன்னைக்கு காலையில் இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட ஈரானில் இருக்கக்கூடிய 100க்கும் அதிகமான இடங்களின் மீது டார்கெட் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. அதுவும் 200 ஃபைட்டர் ஜெட்டை இன்வால்வ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஆப்ரேஷன் இதோட முடியலை, இன்னமும் 2 வாரம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ட்ரென்த் ஆஃப் லயன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ரேஷனை அவங்க கோட் நேம் பண்ணியிருக்கிறாங்க. எதற்காக இந்த ஆப்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானினுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை டோட்டலாக காலி பண்ணுறது, ஈரானினுடைய அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் ப்ரோக்ராமை ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறது. நட்டான்ஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்குது ஈரானில், சென்ட்ரல் ஈரானில் வந்து இருக்குது. அது பல ஆண்டுகளாக ஈரான் வந்து அந்த இடத்துல தான் அவங்களுடைய யுரேனியம் என்ரிச்மெண்ட் ப்ராசஸை பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் அந்த இடத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஆனால் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஆனால் இம்முறை அந்த நட்டான்ஸ் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியினுடைய அண்டர் கிரவுண்ட் ஹாலு, அங்கே தான் யுரேனியம் என்ரிச்மெண்ட் வந்து நடக்குது, அதை ஒட்டு மொத்தமாக இஸ்ரேல் அழிச்சிட்டாங்க. ஸோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டியின் மீது தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரானினுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டை குறி வச்சு யார் ஏரியல் ஸ்ட்ரைக்ஸ் அடித்து காலி பண்ணியிருக்கிறாங்க. இதில் 6 முக்கியமான நியூக்ளியர் சயின்டிஸ்ட், ஈரானினுடைய விஞ்ஞானிகள், இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமில் இன்வால்வ் ஆயிருந்தவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஈரானினுடைய மிலிட்டரி லீடர்ஸ் தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். ஈரானினுடைய மிலிட்ரி டாப் லீடர்ஷிப் எதுவுமே வந்து இப்போ இல்லை. முப்படைகளினுடைய தளபதி, சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சீஃப் ஆஃப் ஸ்டாஃபை ஸ்ட்ரைக்கில் காலி பண்ணிட்டாங்க. முகமது பகேரி அப்படின்றவர் இறந்துட்டார். அதுக்கடுத்து Islamic Revolutionary Guard Corps IRGC இருக்குல்ல, அதனுடைய சீஃப் ஹொசைன் சலாமி அவர் கொல்லப்பட்டு விட்டார். அவரெல்லாம் பயங்கரமாக படுற நபர், அவர்கிட்ட நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆள். அவரை வந்து ஒரு ஸ்ட்ரைக்கில் அடித்து காலி பண்ணிட்டாங்க. அடுத்து அந்த நாட்டினுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் இறந்துட்டார். எமர்ஜென்சி கமாண்டினுடைய சீஃப் கொல்லப்பட்டு விட்டார். இப்படி 14 முக்கியமான மிலிட்ரி அஃபீஷியல்ஸ் காலியாக்கிட்டாங்க. இதில் ரெண்டு முக்கியமான நபர் யாருன்னா சீஃப் ஆஃப் ஸ்டாஃபும் அப்புறம் ஐஆர்ஜிசியினுடைய சீஃப். ஸோ இப்போ ஈரானில் லிட்ரலாக தலைமை தாங்குவதற்கே ஆள் இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய மோசமான நிலைமை வந்து ஏற்பட்டுருச்சு. ஸோ ஒரு பக்கம் நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டு, மிலிட்ரி லீடர்ஸு, இன்னொரு பக்கம் ஈரானினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே அடிச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 12 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை குறி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த காரியத்தை இஸ்ரேல் செஞ்சிருக்கிறாங்க. சரி, இந்த நேரத்தில் இஸ்ரேல் இந்த காரியத்தை ஏன் செய்திருக்கிறார்கள்? முக்கியமாக இஸ்ரேல் சொல்கிறது, ஈரான் வந்து பெரிய அளவுக்கு அணு ஆயுதத்தை தயார் செய்கிற அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. யுரேனியமை பெரிய அளவுக்கு என்ரிச் பண்ணி போய்கிட்டே இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட 15 நியூக்ளியர் வார்ஹெட்ஸை தயாரிக்கிற அளவுக்கு ஈரான் கிட்ட என்ரிச்டு யுரேனியம் இருந்தது அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை இஸ்ரேல் வைக்கிறாங்க. அதனால நாங்கள் ஒவ்வொரு நொடி தாமதம் செய்வதும் எங்களுக்கு ஆபத்து, இஸ்ரேல் அப்படின்ற அந்த நாட்டு அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இந்த விளக்கத்தை கொடுத்துட்டு ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஆனால் இந்த தாக்குதலை இதற்கு முன்னாடியும் இஸ்ரேல் நினைச்சிருந்தா நிகழ்த்தி இருக்கலாம். அதாவது ஜோ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்போ வந்து நிகழ்த்தி இருக்கலாம். அப்பயும் ஈரான் கிட்ட பெரிய அளவுக்கு என்ரிச்ட் யுரேனியம் இருந்தது. ஆனால் அப்போ தாக்குதல் நிகழ்த்தலை, இப்போ இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பாதையை வந்து கொடுத்துருக்கிறார். கேட்டை ஓப்பன் பண்ணிட்டார். எங்கள் சைட்லேருந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். ஆனால் ஜோ பைடன் அரசாங்கத்தின் போது இப்படிப்பட்ட ஒரு ஃபுல் சப்போர்ட் வந்துட்டு கிடைக்கல. நீங்கள் ஈரான் அடிக்கிறீங்கன்னா அடிச்சுக்கோங்க, ஆனால் நாங்கள் வந்து வரமாட்டோம், டிஃபென்ஸுக்கு வரமாட்டோம் அப்படின்ற ஒரு கண்டிஷனை வந்து அமெரிக்கா வைத்ததாக கூறப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, அப்போ ஹெஸ்புல்லா இருந்தாங்க. ஹெஸ்புல்லா பயங்கரமான ஒரு அச்சுறுத்தலாக இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லாவை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மிக புத்திசாலித்தனமான திட்டங்களோடு டோட்டலாக காலி பண்ணாங்க. ஹெஸ்புல்லாவினுடைய தலைவர் வந்து நஸ்ருல்லா கொல்லப்படுகிறார். அடுத்து ஒரு தலைவரை நியமிக்கிறாங்க, அவரை கொல்றாங்க. அடுத்து ஒரு தலைவர் அவரையும் கொல்றாங்க. இந்த பேஜர் அட்டாக், இப்படி சிஸ்டமேட்டிக்காக ஹெஸ்புல்லாவை காலி பண்ணுறாங்க. அதுக்கடுத்து சிரியாவில் ஆட்சி மாற்றம் நிகழுது. ஈரானுக்கு ஆதரவாக இருந்தால் அசாட் ரெஜிம் வந்துட்டு மாறுது. ஸோ இப்போ இந்த ரெண்டு மாற்றங்கள் பெரிய மாற்றங்கள், ஒன்று ட்ரம்ப் வந்தது, அடுத்து இந்த ரெண்டு பெரிய சேஞ்சஸ். ஸோ இப்போ இஸ்ரேலுக்கு ரொம்ப ஒரு கன்வீனியன்ட்டான சுச்சுவேஷன் இப்போது அட் ப்ரெசன்ட் இருந்திருக்கு. அதனால ஈரான் மீது இப்போ அடிக்கிறதோட ஒரு பெர்ஃபெக்டான டைமிங் கிடைக்காது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் களத்தில் இறங்கிட்டாங்க. கோதாவில் எப்படி இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு பவரோட இறங்கியிருக்கிறாங்க. அதுவும் ஈரான் இந்த தாக்குதலை இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவில்லை.
ட்ரம்ப் இங்கே புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார். ஈரானை பெரிய அளவுக்கு டைவர்ட் பண்ணியிருக்கிறார். ஒரு பக்கம் பயங்கரமான பேச்சுவார்த்தை ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடந்திருக்குங்க. இந்த பேச்சுவார்த்தையை பார்த்துட்டு ஈரானை ரொம்ப சீரியஸாக டிப்ளமசியை தான் இப்போ வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டு நம்பிட்டு இருக்கிறாங்க. அதனால அது வரைக்கும் இஸ்ரேல் நம்ம மீது தாக்குதல் நிகழ்த்த மாட்டாங்க அப்படின்ற வந்து ஒரு திங்கிங்க்கு ஓரளவுக்கு போயிட்டாங்க. ட்ரம்ப் ஒரு 60 நாள் டெட்லைன் வந்து கொடுக்குறாரு. யாருக்கு? ஈரானுக்கு. இந்த 60 நாள் டெட்லைனுக்குள்ள அந்த டயத்துக்குள்ள இஸ்ரேல் நம்மளை அடிச்சிட மாட்டாங்க அப்படின்னு ஈரான் நினைக்கிறாங்க. அந்த டெட்லைன் வந்து ஏப்ரல் 12 டு ஜூன் 13. கரெக்டாக அந்த டெட்லைன் முடிஞ்சு 61வது நாள் வருது. அந்த 61வது நாளில் இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஸோ ஈரான் வந்து அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றத ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட அந்த டெட்லைன் முடிஞ்சாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை இருக்குது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க ஓமனில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில. ஸோ இப்படி ஈரானை டோட்டலாக ட்ரம்ப் அவர்கள் இந்த டிப்ளமசி அப்படின்றதுல டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டார். இடையில ஈரானை நம்ப வைக்கிற மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ப வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. இஸ்ரேல் கிட்ட சொல்ற மாதிரி சொல்றாரு, நாங்களும் ஈரானும் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப இறுதி கட்டத்தை வந்து நாங்கள் நெருங்கிட்டோம், தயவு செஞ்சு இப்போ ஏதாவது தாக்குதல் நிகழ்த்தி சொதப்பிடாதீங்க அப்படின்னு இஸ்ரேலை கண்டிச்சு பேசுகிற மாதிரி பேசுறாரு. ஸோ இப்படி ட்ரிக்ஸாக எப்படி கொண்டு வந்து ஏமாத்திட்டான் பார்த்தியாப்பா அப்படின்னு காமெடியில் சொல்கிற மாதிரி ட்ரிக்ஸாக ஈரானை டைவர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிப்பூட்டும் விஷயத்தை இஸ்ரேல் செஞ்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஈரானுக்குள்ளேயே ஒரு ட்ரோன் பேஸை, ஒரு தொலை தூரத்தில் ஈரானுடைய கண்காணிப்பில் இல்லாத ஒரு பகுதியில் ஒரு ட்ரோன் பேஸு இஸ்ரேலினுடைய மொசாட் ஆப்ரேட்டிவ்ஸ் வந்து செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து ட்ரோன்ஸை அவங்க வந்து லான்ச் பண்ணி அந்த ட்ரோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய மிசைல்ஸை, பலிஸ்டிக் மிசைல்ஸை இஸ்ரேலை தாக்குவதற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மிசைல்ஸ் வந்து அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ப்ரிசிஷன் வெப்பன் அதுவும் ஈரானுக்குள்ள அவங்க வச்சிருந்தது, அங்கேருந்து லான்ச் பண்ணது ஈரானினுடைய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் யூனிட்டை அடித்து காலி பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இஸ்ரேல் நிகழ்த்தின அந்த தாக்குதல் எப்படி இருக்குது அப்படின்னா 360 டிகிரியில் ஈரானினுடைய நியூக்ளியர் சைட்டையும் அடிக்கிறது, அதே நேரத்தில் ஈரான் வந்து திருப்பி அடித்தாங்கன்னா அவங்கள அடிக்க விடாமல் டிட்டர் பண்ணுவதற்கு என்னென்ன பண்ணுவது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே பண்ணிட்டாங்க. இப்போ ஈரான் ஒரு தாக்குதல் நிகழ்த்தணும்னா கூட தாக்குதல் நிகழ்த்த போவதற்கு முன்னாடியே அவங்க தாக்குதல் நிகழ்த்துவதற்காக அங்கே வைக்கப்பட்டிருந்த அந்த ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கு. ஈரான் ஒரு அஃபென்சிவ் போவதற்கு முன்னாடியே அந்த அஃபென்சிவ் ஈரான் செய்ய விடாமல் தடுப்பதற்கான அந்த ப்ரீஎம்டிவ் அட்டாக்கை இஸ்ரேல் வந்து துல்லியமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதலை நிகழ்த்தி விட்டார்கள். இப்போது ஈரான் இம்மீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ட்ரோனை, ஷஹீத் சூசைட் ட்ரோன்ஸை வந்து இஸ்ரேலை நோக்கி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது இஸ்ரேல் பெரிய அளவுக்கு நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. பெரிய சேதம் எதுவுமே இல்லை. எல்லாம் இஸ்ரேலினுடைய வான்பரப்புக்குள்ளே வருவதற்கு முன்னாடியே அவங்க நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. இஸ்ரேலினுடைய ஏர்ஃபோர்ஸ் பெரிய அளவுக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க. சவுதி அரேபியாவினுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளெல்லாம் போயிட்டு அந்த ட்ரோன்ஸை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதை உண்மையான ரிட்டாலியேஷனாக ஒரு பெரிய பதிலடியாக யாரும் பார்க்கவில்லை. இது வந்து ஈரான் முதற்கட்டமாக இஸ்ரேலினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸை கண்டினியூஸாக என்கேஜிங்காக வச்சுட்டு அதை வந்து ட்ரைன் பண்ண வைப்பதற்காக அனுப்பி இருக்கக்கூடிய ட்ரோன்ஸ். ஈரான் கிட்ட ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸ் இருக்குது. வரப்போகிற நாட்களில் நிறைய ட்ரோன்ஸை ஈரான் கண்டினியூஸாக இஸ்ரேலின் மீது லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய மிசைல் அட்டாக்கை இஸ்ரேலின் மீது ஈரான் தொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏற்கனவே ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் அப்படின்றத 1 and 2 அது ரெண்டு இதையும் வந்து ஈரான் இஸ்ரேலின் மீது பண்ணாங்க. ஆனால் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதை வந்து பெரிய அளவுக்கு இஸ்ரேல் தடுத்துட்டாங்க. அப்போது அந்த ரிட்டாலியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் காசா வார் தொடர்புடையதாக இருந்தது. இஸ்மாயில் ஹனியா வந்துட்டு கொண்டாங்க. அடுத்தடுத்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில எஸ்கலேஷன் வந்துட்டு வந்தது. ஸோ அதை மையமாக வச்சு நடந்த அந்த மோதல் தான் இது. ஆனால் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திடீர்னு இஸ்ரேல் ஒன்று தொடங்கி இருக்கிறாங்க, ஒன்று இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க ஈரானினுடைய நியூக்ளியர் சைட்டின் மீது குறி வச்சு. அப்போது இப்போ ஈரானினுடைய ரெஸ்பான்ஸ் அப்படின்றது பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தான் எல்லாம் இமேஜின் பண்ணுறாங்க. ஈரான் வந்து அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுப்பாங்க, எல்லா எனர்ஜியுமே வந்துட்டு கொடுப்பாங்க. இஸ்ரேலுக்குள்ள கண்டிப்பாக ஒரு பெரிய சேதம் ஏற்படாமல் அவங்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கும் இது தெரியும். அதனால் இஸ்ரேல் முன்கூட்டியே பெரிய அளவுக்கு தயாராகி இருக்கிறார்கள். அதனால தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த ஆப்ரேஷன் வந்து 2 வாரம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் மட்டும் இஸ்ரேல் ஈரானின் மீது தாக்குதல் நிகழ்த்தல. அதுக்கடுத்து இன்றைக்கு மாலை வந்து பார்த்தீங்கன்னா டப்ரிஸ் என்ற பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய ஈரானியனுடைய ஏர் பேஸின் மீது மீண்டும் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. காலையிலையும் அந்த டப்ரிஸ் பகுதி மீது தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க, மாலையும் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. மாலை ஏன் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்றால் அந்த டப்ரிஸ் பகுதியில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தாக்குதலை நிகழ்த்த திட்டம் தீட்டப்படுகிறது. ஈரானினுடைய ஏர்ஃபோர்ஸ் யூனிட்ஸ் வந்துட்டு அங்கே கியரப் ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்தி வருது. ஸோ ஈரான் வந்து ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறப்பவே இஸ்ரேல் வந்து பண்ணிடுறாங்க, ஒரு அடியை கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ ஈரானினுடைய ரிட்டாலியேஷனே வந்து இஸ்ரேல் வெட்டிக்கிட்டே இருக்கிறப்போ ஈரானால் ஒரு பாயிண்ட்ல ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிருமோ அப்படின்ற அந்த கேள்வியும் இங்கே எழுது. டப்ரீஸ்ன்ற இடத்த இன்னைக்கு மாலை அடிச்சிருக்கிறாங்க, சிராஜ் அப்படின்ற அந்த இடத்த அடிச்சிருக்கிறாங்க, நட்டான்ஸ் ஃபெசிலிட்டியும் திருப்பி இன்னைக்கு சாயங்காலம் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு 2 வாரத்துக்கு இந்த ஆப்ரேஷன் தொடரும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களை அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு 2 வாரத்துக்கு தேவையான எல்லா உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க, ஸ்டாக் அப் பண்ணி வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் வெளியே வராதிங்க, வீட்டில் சேஃபாக இருங்க அப்படின்னு முன்கூட்டி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு 2 வீக்ஸ் ஈரான் என்ன தான் பண்ணாலும் இஸ்ரேல் அதை பெரிய அளவுக்கு கவுண்டர் பண்ணிடுவாங்க அப்படின்றது எல்லாரும் சொல்கிற விஷயமாக இருக்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் இனி ஒரு மாதம், 1.5 மாதம், ஒரு 2 மாதம் வரைக்கும் பெரிய அளவுக்கு பதற்றம் இருக்கும். ஈரான் வந்து இந்த ட்ரூ ப்ராமிஸ் அப்படின்றது அடுத்த ட்ரூ ப்ராமிஸ் 3 முழுமையாக கொடுக்காம விட மாட்டார்கள். இந்த 2 வாரம் பீரியடில் எதுவும் நடக்கலைனாலும் ஒன்றும் இல்லை, ஆனால் அதுக்கு அடுத்து ஒன்று நடக்கும். கான்ஸ்டண்ட்டாக ஈரானினுடைய பதிலடி முழுமை அடைகிற வரைக்கும் அந்த ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது போய்கிட்டே தான் இருக்கும். நாளைக்கும் பெரிய மோதல் நடக்கும், நாளான்னைக்கும் ஈரான் ட்ரோன்ஸ் லான்ச் பண்ணுவாங்க, இஸ்ரேல் ரிட்டர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி 2 வாரம் போகும், அதுக்கப்புறமும் அதே மாதிரியான நிலைமை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மிடில் ஈஸ்டில் பதற்றம் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. க்ரூட் ஆயிலோட ப்ரைஸஸ் வந்து தாறுமாறாக உயர்ந்திருக்கிறது. இங்கே யுனைடெட் கிங்டம் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த முறை இஸ்ரேலினுடைய ஏர்ஃபோர்ஸுக்கு நாங்கள் அசிஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் ஈரான்லேருந்து வரக்கூடிய அந்த த்ரெட்ஸை டிட்டர் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து இப்போ இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. இப்போ யூகே அப்புறம் பிரான்ஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகள் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இல்லை, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றது கிளியராக வந்து தெரியுது. இதுக்கு முன்னாடி ட்ரெடிஷ்னலாக இருந்த சப்போர்ட் வந்துட்டு இல்லை. மேக்ரோன் வந்து ஒரு தனி பாலஸ்டைன் ஸ்டேட் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இஸ்ரேலுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இப்போ அமெரிக்கா மட்டும்தான் இஸ்ரேலுக்கு ஒரு ஃபுல் பேக்கிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட நிலைமை தான். இன்னொரு பக்கம் ஈரானுக்கும் நிலைமை படுமோசமாக இருக்கிறது. அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எந்த ஒரு பெரிய மேஜர் கண்ட்ரியும் வந்துட்டு கிடையாது. ரஷ்யா அவங்களுக்கு தெரியும், உக்ரைன் ரஷ்யா வாரில் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. ஒரு டைரக்ட் சப்போர்ட்டு இந்த மாதிரி நேரத்தில் அவங்க ஈரானுக்கு கொடுக்கல. இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா, அவங்களுடைய வலது கரம் அப்படின்னு சொல்லப்படுற ஹெஸ்புல்லா இந்நேரம் இருந்திருந்தாங்க அப்படின்னா வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஹெஸ்புல்லா என்ன அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சூழலில் நாங்கள் இஸ்ரேலின் மீது தாக்குதலை இனிஷியேட் பண்ண மாட்டோம், நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. லெபனான் கவர்மெண்ட்டோட ஹெஸ்புல்லாக்கும் லெபனான் கவர்மெண்ட்டுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஈரானுக்கு அது பின்னடைவுன்னு பாருங்க. இன்னொரு பக்கம் சிரியாவினுடைய வான்பரப்பில் இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஏரியல் ரீஃபியூலிங் வந்துட்டு பண்ணுது. அதனுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் அதுக்கு ஃபியூல் தேவை, ஒரு லாங் ஆப்ரேஷன் போயிட்டு வருது. ஸோ அப்போது மிட் இயர் ரீஃபியூலிங் நடக்குது. இதே இந்த அசாத் ரெஜிமாக இருந்திருந்தால் இந்த மாதிரி இஸ்ரேல் வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்க முடியாது. ஸோ டோட்டலாக ஈரானினுடைய அந்த நெட்வொர்க் அப்படின்றது உடஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஈரானினுடைய பலமே அவங்களுடைய அந்த சப்போர்ட் யூனிட்ஸ் தான். ஹமாஸாக இருக்கட்டும், ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஹவுத்தீஸாக இருக்கட்டும், இவங்க தான் ஈரானுக்கு வந்து ரொம்ப ஒரு வலிமை சேர்க்கிறாங்க. ஆனால் இவங்களே இப்போ வலுவிழந்து இருப்பது நன்றாக தெரிகிறது. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் எல்லாத்தையுமே எதிர்பார்த்து காத்திருக்கிறதுனால அவங்களுடைய எம்பசிஸ் உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய தூதரகங்கள் 2 வாரத்திற்கு மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. எந்த விதமான மேஜர் ஒர்க்ஸும் நடக்காது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மிலிட்டன்ட் அட்டாக்ஸ், ஈரான் ஆதரவு ஆட்கள் ஒரு தாக்குதலை அவங்களுடைய தூதரகத்தின் மீது நிகழ்த்த வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் அதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பெரிய ஒரு விஷயம் இனி வரப்போகிற ஒரு மாதத்துக்கு நடக்க போகுது. Global politics, geo political tensions அப்படின்றது என்றைக்கும் இல்லாத அளவுக்கு உச்சத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா போர், இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை. இங்கே இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ணிக்கணும் என்னென்னா, இஸ்ரேல் இன்னமும் காசா வர தொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அங்கேயும் உள்ள அவங்க ஆப்ரேஷன்ஸை, மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த உலகம் எதை நோக்கி போகுது அப்படின்றது தெரில. எனக்கு தெரிஞ்சு வரப்போகிற அந்த 20 ஆண்டுகள் பெரிய மேஜர் பிரச்சனை, பெரிய பெரிய மோதல்கள் நிகழும் அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு இந்த பவர் பேலன்ஸ் அப்படின்றது அமெரிக்காவோட சைடு ரொம்ப ஃபேவரபுளாக ரொம்ப பக்காவாக இருக்குது. சைனா இனி அடுத்து எப்படி போகிறாங்க, அவங்களுடைய மிலிட்ரி ஏதாவது பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் வரப்போகிற 10-20 ஆண்டுகள் நிர்ணயம் செய்யப்படும். அது எந்த டைரக்ஷனில் போகுது அப்படின்றது தீர்மானம் செய்யப்படும் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லணும். அது வந்து ஜியோ பாலிடிக்ஸ் மாதிரி எப்படி பேசுகிறேன்னா பேசிகிட்டே இருக்கலாம். அது வேறு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அடுத்து நிறையா முக்கியமான விஷயங்கள் வரும், அதையும் நம்ம வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். சேனலோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.